மத்திய பட்ஜெட் குறித்து கோவையில் தொழிலதிபர் விநோத் சிங் ரத்தோரிடம் நமது செய்தியாளர் பிரசாந்த் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
மத்திய பாஜக அரசு நேற்று தனது நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்த நிலையில் கோவையில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் நிறுவனம் மற்றும் பம்பு செட்டு தொழில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் இந்த பட்ஜெட்டை எப்படி பார்க்குறாங்க என்பது குறித்து பேசுவதற்காக காவேரி குரூப் ஆஃப் கம்பெனியுடைய சேர்மன் நம்மிடம் இருக்கிறார். அவரும் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இப்போ குறிப்பாக நேற்று மத்திய நிதியமைச்சர் வந்து தன்னுடைய நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்திருக்காங்க. கோவையில் இருக்கக்கூடிய பம்பு செட்டு உற்பத்தியாக இருக்கட்டும், சிறு குறு நிறுவனங்கள் இந்த பட்ஜெட் எப்படி பார்க்குறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். நான் Vinod, JMD Kaveri group of companies. இன்றைக்கி நான் பட்ஜெட் காலையில் வந்து நியூஸ் பேப்பர் ஃபுல்லாக படித்து பார்க்கும்போது நம்ம தொழில் சார்ந்தப்பட்டவங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் எதுவும் எனக்கு தெரியல. மெயினாக வந்து நம்ம தயாரிக்கிற வந்து ரா மெட்டீரியல் பிளாஸ்டிக் அதோட வரி பார்த்திங்கன்னா 18%. கட்டுமான தொழிலில் வந்து எல்லாருமே வந்து ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா அந்த வரியை கம்மி பண்ணணும். சிமெண்ட் ஒரு வரி வந்து பார்த்திங்கன்னா 18% இருக்குது. ஸோ வரியில் வந்து எந்த பெனிஃபிட்டும் அவங்க பண்ணி கொடுக்காதனால I don't see any benefit for கன்ஸ்ட்ரக்ஷனுங்க. So இதுதான் என்னோடய ஃபீட்பேக்குங்க. இது போக வந்து இன்ஜினியர்ஸ் வந்து ஒரு இன்ஜினியர்ஸ் பில்லு ஒன்று பாஸ் பண்ணணும்னு ஒரு பணிவான வேண்டுகோள் ரொம்ப வருஷமாக இருக்குது. இந்த பில்லு வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில் பாஸ் ஆகிருக்கு. அந்த பில்லு என்ன பெனிஃபிட் பார்த்திங்கன்னா price control mechanism. So government வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ மெட்டீரியலுக்கு என்ன, லேபர்ஸ்க்கு என்ன. ஸோ அப்போ என்னென்னா இண்டஸ்ட்ரி நல்லா வந்து டெவலப் ஆகிறதுக்கு நல்லா வாய்ப்பு இருக்குது. அந்த இன்ஜினியர்ஸ் பில்லை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நிச்சயமாக கொண்டு வரணும். குஜராத்தில் ஆல்ரெடி இது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்னு அதை பணிவாக நான் வேண்டிக்கிறேன். இந்த முத்ரா ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எம்இஸ் வந்து அவங்க அந்த லோன் வந்து அந்த 20 lakhs மட்டும் அவங்க வந்து கொடுக்குறதா அறிவிச்சிருக்காங்க. அது ஒரு பாசிட்டிவான விஷயம் இண்டஸ்ட்ரிக்காக. ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரி, தமிழ்நாடு இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. இப்போ இந்தியா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தான் மேக்ஸிமம் ஃபேக்ட்ரிஸ் இருக்குங்க. அது ஒரு டேட்டா கூட இன்றைக்கி நான் நியூஸில் பார்த்தேங்க, நம்ம டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பார்த்தேன். So Coimbatore is not depend on central policies மேஜர்லிங்க. So கோயம்புத்தூருக்குன்னு ஒரு ஸ்ட்ராங் பேஸ் இருக்குது இண்டஸ்ட்ரீஸுங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அவங்க நிறையா பட்ஜெட்டில் வந்து நிறையா பெனிஃபிட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து அந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம். இப்போ மெயினாக வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வீடு கட்டும் போது அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதை அனௌன்ஸ் பண்ணது வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அனௌன்ஸ் பண்ணும். தமிழ்நாடுக்கு ஸ்பெசிஃபிக்காக எதுவுமே அனௌன்ஸ் பண்ணல. ஏதோ பெரிய ரிலீஃப் பேக்கேஜோ இல்லை ஒரு பெரிய வந்து ஒரு பிஸ்னஸ்க்காக இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட் பேக்கேஜ் அனௌன்ஸ் பண்ணலை. அது ஒரு மன வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன்.
குறிப்பாக கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா ஜாப்பாடல் நம்பி இருக்கக்கூடியதான் நிறையா சிறு குறு தொழில் நிறுவனங்களாக இருக்காங்க. அவங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் எதுவும் இல்லாத போது எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறீங்க?
ஸோ நான் சொன்ன அதே விஷயம் தாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 10 பெரிய இண்டஸ்ட்ரியல் ப்ராஜெக்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது அதில் நிறையா வேலை வாய்ப்பு வருதுங்க. அதில் அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய சிறு துளி வந்து அதில் நம்பி வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வந்துச்சுன்னா அதை நம்பி வந்து நிறைய வந்து வெஹிக்கிள்ஸ் ஓடும். அதை நம்பி பார்த்தீங்கன்னா நிறையா சின்ன சின்ன பிஸ்னஸ் அந்த ஏரியா வந்துடும். அந்த ஏரியாவே டெவலப் ஆயிருங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ப்ராஜெக்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஸ்பெஷலி குறிப்பிட்டு தமிழ்நாடுக்காக நான் வேண்டிக்கிறேன். அந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எதுவும் வரலன்னு கொஞ்சம் மன வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன்.